நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் 6 அதனுடைய 8வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அழுகை நிறுத்தப்படும். கர்த்தர் உங்களை ஆனந்த களிப்பினால் கர்த்தர் நிரப்ப போகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். யாரெல்லாம் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிற தகப்பனாயிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேரு அழுது கொண்டிருக்கிறாங்க. கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கண்ணீருக்கு பதில் கிடைக்காமல் இருக்கிறவர்கள் உண்டு. இரவிலே தூங்க முடியாதபடி கண்ணீர் வடித்து ஒவ்வொரு நாளும் அந்த காரியத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. எதற்காகலாம் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கண்ணீரை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை மனிதனுடைய வார்த்தைகள் உங்களை உடைப்பதினால், மனிதனுடைய வார்த்தையிலே சோர்ந்து போய் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். எதற்காகலாம் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், உங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தெய்வம், உங்களுடைய கண்ணீரை மாற்றி ஆனந்த களிப்பை தருகிற தகப்பன், உங்களுடைய கண்ணீரின் நிமித்தம் வருகிற நிந்தைகள் வேதனைகளை எல்லாம் மாற்றுகிற தகப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் இன்றைக்கு உங்களை ஆனந்த களிப்பினால் ஆண்டவர் நிரப்ப போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இரவிலே தூங்கும் பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்க கண்ணீர் யாருக்கும் தெரியாமல் இருக்கிறதா? என்னால சாப்பிட முடியல, எனக்கு தூக்கம் வரல, என்னால வேலை செய்ய முடியல, இந்த காரியம் என்னை உடைத்து கொண்டிருக்கிறது, இந்த காரியம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, இந்த காரியம் என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் இதை எனக்கு அனுமதித்தார்? ஏன் என் கண்களில் ஓயாமல் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது?
உடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் அநேகர் உண்டு. உன் குடும்பமே ஒருவேளை உங்களுக்கு காரணமா இருக்கலாம். சில காரியங்கள் கண்ணீருக்கு காரணமா இருக்கலாம். சில மனிதருடைய வார்த்தைகள் உங்களுடைய கண்ணீருக்கு காரணமா இருக்கலாம். அழாதே தேவ பிள்ளையே, உடைய கண்ணீரை கத்தர் துடைக்க போகிறார். உடைய கண்ணீரை கத்தர் நிறுத்த போகிறார். உடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்க போகிறார். உடைய கண்ணீரின் நிமித்தம் வருகிற நிந்தனையை கத்தர் மாற்ற போகிறார். உங்களுக்கு ஆனந்த களிப்பை கத்தர் தரப்போகிறார். கண்ணீர் வடித்த நாட்கள் மாறப்போகிறது. கண்ணீர் வடித்த நாட்களுக்கு பதிலாய் சந்தோஷமான நாட்களை கத்தர் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறார். மனமகிழ்ச்சியை கத்தர் தரப்போகிறார். மகிழ்ச்சியினால் உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் நிரப்ப போகிறார். ஏனென்றால் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டிருக்கிறார், கேட்டிருக்கிறார், பார்த்திருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, அழுகையின் சத்தத்தை கேட்கிற தெய்வம், உடைய பிள்ளைகள் யாரெல்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்களோ, எது நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறாங்களோ, யார் இவங்களை அழ வைக்கிறாங்களோ, ஆண்டவரே அவர்களுக்கு முன்பாக ஆனந்த களிப்பாய் உங்களை மாற்றும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.